நான் உண்மையிலே சிவகிட்ட இருந்து லிங்கம் வாங்கினவன். இப்ப நான் தான் கடவுள்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அந்த லிங்கத்தை வச்சுட்டு அந்த லிங்கத்தை வச்சுட்டு தான் எல்லாத்துக்கும் போவேன். Murugan யார் ரூபத்துல கூட வரலாம். அவங்களுக்குள்ளேயே ஆண்டவனை வச்சுட்டு கோயிலுக்கு வந்து நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்னு கோயிலுக்கு வந்தா ஆண்டவன் எத்தனை பிரச்சனையை தீர்க்க முடியும்? இப்படியெல்லாம் தரிசனம் பண்றீங்களே, ஆண்டவன் உனக்கு என்ன கொடுக்குறாருன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? காலையில எந்திரிச்சு ஆண்டவனை தரிசனம் பண்றதோ இல்லையோ, முதல்ல உங்க அப்பா அம்மாவை தரிசனம் பண்ணு, உன் வாழ்க்கையில ஓஹோன்னு. எதை வச்சு இறைவன் சொன்னா, பெண் என்று ஆண் இல்லை, ஆண் என்று பெண் இல்லை, இருவரும் சேர்ந்ததுதான் உலகம் என்று எதை வச்சு சொன்னா? முதல்ல அவங்க அவங்கள நம்பணும், அதுக்கப்புறம் ஆண்டவனை நம்பணும். புரியுதா? அவங்க ஆன்மீகம் என்றால் என்ன, அந்த ஆன்மீகத்தை நாம எப்படி கடைபிடிச்சு அந்த ஆன்மீகத்தினுடைய பிரதிபலனை எப்படி நாம பெற முடியும் அப்படின்றது சில பக்தர்களுக்கு புரியாத புதிதா இருக்கு. ஆண்டவனை நம்பி வர்றவங்க என்னைக்குமே தோல்வி அடைஞ்சது கிடையாது. புரியுதா? ஆண்டவனை நம்பி வரணும், முதல்ல அவங்க அவங்கள நம்பணும், அதுக்கப்புறம் ஆண்டவனை நம்பணும். புரியுதா? அவங்க அவங்களவே நம்புறது கிடையாது இல்லையா? அவங்க நம்பினவங்க எந்த விஷயத்திலையும் ஆண்டவன் அவனை கைவிட போறது இல்லை இல்ல. புரியுதா? ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ஆண்மனுக்கும் பெண்மனுக்கும் ஆண்டவனுடைய உள்ளம் அவங்க கிட்ட இருக்கு. ஆனா அதை அவங்க புரிஞ்சுக்கிற முடியல, அதை பார்க்க முடியல. புரியுதா? அவங்களுக்குள்ளேயே ஆண்டவனை வச்சுட்டு கோயிலுக்கு வந்து நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்னு கோயிலுக்கு வந்தா ஆண்டவன் எத்தனை பிரச்சனையை தீர்க்க முடியும்? தீர்க்க முடியாது. உங்க பிரச்சனையை நீங்க தான் தீர்க்கணும். புரியுதா இல்லையா? எத்தனையோ காரியங்கள் இருக்குது, எத்தனையோ முனங்க இருக்கு, அத்தனை பேரும் ஆண்டவனைத்தான் தேடி வர்றாங்க. ஆண்டவனை அத்தனை பேருக்கு பிரச்சனை முடிக்க முடியுமா? முடியாது. இப்ப நான் தான் கடவுள்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு பேர் வச்சு நம்புவாங்க. புரியுதா?
Murugan யார் ரூபத்துல கூட வரலாம், யார் ரூபத்துல கூட வரலாம். இப்ப என்ன வச்சுக்கோங்க, நான் ஒரு இடத்துல இருக்க மாட்டேன். நான் எல்லா கோயிலையும் சுத்துவேன். புரியுதா? எல்லா கோயிலும் சுத்துவேன். இப்போ காஞ்சிபுரம் போய் ஏகாம்பர ஈஸ்வரரை தரிசனம் பண்ணியிருக்கேன். அது வந்து நிலம். ரெண்டாவது திருச்சி சம்புகேஸ்வரர், அதாவது திரு ஞானைக்காவல், அது வந்து நீர். இப்ப நான் 5 படையை நான் தரிசனம் பண்ணணும். 2 படை தரிசனம் பண்ணிட்டேன். இப்ப 5 படையை தரிசனம் பண்ணி 2 படையை தரிசனம் பண்ணிட்டேன். இன்னும் 3 படையை தரிசனம் பண்ணணும். புரியுதா? இப்படியெல்லாம் தரிசனம் பண்றீங்களே, ஆண்டவன் உனக்கு என்ன கொடுக்குறாருன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? என்ன கொடுத்தாருன்னு கேக்குறாங்க, அதுக்கு என்ன நான் பதில் சொல்றது? எனக்கு ஒண்ணுமே வேணாம். ஆண்டவன் எனக்கு ஒண்ணு கொடுத்தாலும் வேணாம், கொடுத்தாலும் வாங்க மாட்டேன் நான். புரியுதா? எல்லாம் நல்லா இருக்கணும், அவங்களுடைய பிரச்சனையை நீ தீர்த்து வைக்கணும், அதுதான் எனக்கு வேண்டியது. இந்த மாதிரி எல்லாம் கேட்டா உலகம் எப்படி இருக்கும், எப்படி நடக்கும்? நீ ஒரு ஆள் தான் கேட்கிற எல்லாம் நல்லா இருக்கணும். ஆனா இந்த வர்றவங்க தான் மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவங்க எப்படியோ போகணும்னு வர்றாங்க. புரியுதா? இப்ப Murugan ஐ கும்பிடுறவங்க என்ன கும்பிடுறாங்க? இப்ப Murugan ஐ கும்பிடுறவங்க என்ன கும்பிடுறாங்க? நான் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு கும்பிடுறாங்க. பெத்த தாய் தான் இப்ப நல்லா இருக்கணும்னு கும்பிடுறாங்களா? கும்பிட மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, பெத்த தாய் தான் இப்ப என்ன எனக்கு சேர்த்து வச்சதுக்காக அவங்க கும்பிடுறதுக்கு, அதுதான் இப்ப ப்ராப்ளம். புரியுதா? இந்த மாதிரி ஒரு குணம் உள்ளவங்க மனிதர்கள். இந்த குணத்தை மாத்துறதுக்குன்னு ஆண்டவன் எங்களை மாதிரி ஒரு சாமியார்களை வச்சிருக்கான். புரியுதா? உங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஆண்டவன் கிடையாது. எங்களை மாதிரி ஒரு சாமியார் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்க, உங்க பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. யாராவது வர்றாங்களா? வரமாட்டாங்க. புரியுதா? நீ நல்லா இருக்கணும், நீ வாழ்க்கையில ஓஹோன்னு இருக்கணும், உன் பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்கணும், அம்மா அப்பா நல்லா இருக்கணும், பிள்ளைகளாம் நல்லா இருக்கணும். அதுக்கு நிறைய வழிபாடுகள்லாம் இருக்குது. புரியுதா? நிறைய வழிபாடுகள்லாம் இருக்கு. ஒண்ணும் இல்லை. காலையில எந்திரிச்சு ஆண்டவனை தரிசனம் பண்றதோ இல்லையோ, முதல்ல உங்க அப்பா அம்மாவை தரிசனம் பண்ணு, உன் வாழ்க்கையில ஓஹோன்னு வரும்.
சந்தோஷமா இருக்கணும். புரியுதா? சந்தோஷமா இருக்கும். எங்க அப்பா அம்மாவா கவனிக்கவே மாட்டேன்ற. எத்தனையோ தாய்மார்கள் இன்னைக்கு வந்து கிடக்குறாங்க. எல்லாம் கழட்டி விட்டவங்க தான். பிள்ளைய கழட்டுங்க தூங்க பிரச்சனையை தீர்க்க முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. புரியுதா? ஆண் என்று பெண் இல்லை, பெண் என்று ஆண் இல்லை. புரியுதா? இருவரும் சேர்ந்ததுதான் உலகம். இதை எதை வச்சு இறைவன் சொன்னா அப்படின்னு உலகத்தை யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க, சொல்ல மாட்டாங்க. எதை வச்சு இறைவன் சொன்னா பெண் என்று ஆண் இல்லை, ஆண் என்று பெண் இல்லை, இருவரும் சேர்ந்ததுதான் உலகம் என்று எதை வச்சு சொன்னா தெரியாது, தெரியாது. இப்ப 5 விரல் இருக்குது. இந்த ஒரு 5 விரலுக்கும் ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு பிரார்த்தனை உண்டு. புரியுதா? அந்த 5 விரல்ல ஒவ்வொரு விரலுக்கும் அந்த பிரார்த்தனை என்னன்னு கேட்க சொல்லுங்க. இந்த கோயில்ல வேலை பார்க்கிறவங்கள குருக்கள்ல இருந்து யாராவது கேட்க சொல்லுங்க, தெரியாது. ஏன்னா சுண்டி விரலு, இது ஆள்காட்டி விரலு, இது பாம்பு விரலு, இது பெரு விரலு அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு புத்திசாலி உண்டு. புரியுதா? அதை நாம பொருட்படுத்தி நடந்துகிட்டா அத்தனை நம்ம கண்டுபிடிச்சி அத்தனை சொல்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புரியுதா? நான் ஒரு சாமியார் தான் இல்லைன்னு சொல்லுவேன். எனக்கெல்லாம் நிறையா இருக்காங்க, பிள்ளை குட்டிலாம் இருக்குங்க. எனக்கு யாருமே வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். புரியுதா? வந்துட்டேன் நான். இப்ப எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் நான் சாமி கும்பிடுறேன். புரியுதா? எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நோயற்ற வாழ்வு வாழணும் அப்படின்னு தான். புரியுதா? சாமியார் எல்லாம் சாமியார் தான். புரியுதா? யாசகம் வாங்கணும் சாமியார் தான், எல்லாம் சாமியார் தான். புரியுதா? எல்லாம் சாமியார் தான். இறைவனால் ஒதுக்கப்பட்ட சாமியார்கள் இருக்காங்க. புரியுதா? நீங்களாம் சொல்ல நம்ப மாட்டீங்க நீங்க. நான் உண்மையிலே சிவகிட்ட இருந்து லிங்கம் வாங்கினவன். சூரியன்ல லிங்கம் பார்த்தவன், சூரியன்ல லிங்கம் பார்த்தவன், சிவன் தந்து லிங்கம் வாங்கினவன். அந்த லிங்கம் வச்சுட்டு தான் இருக்கேன். அந்த லிங்கத்தை வச்சுட்டு தான் எல்லாத்துக்கும் போவேன் நான். புரியுதா? காசி போயிருக்கேன், ஹரித்துவாரி போயிருக்கேன், அமர்நாத் போயிட்டு வந்தாச்சு. இப்ப எல்லாம் சுத்திட்டு Thiruvanamalai யை கிரிவலம் போயிட்டு அமர்நாத் போறேன். அமர்நாத் போறேன். புரியுதா? நான் ஒரே ஒரு ஆள் தான் போவேன், யாரும் என் கூட வரமாட்டாங்க. புரியுதா? ஏன்? ஆண்டவனுடைய அனுகிரகம் என்கிட்ட இருக்கு. புரியுதா? அவனை நினைச்சு போறேன், அவர் கொண்டு போய் விடுறாரு. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஹிந்தி தெரியாது, தெலுங்கு தெரியாது, எதுவும் தெரியாது, தமிழ் ஒண்ணுதான் தெரியும். அது ரெண்டாவது என்னன்னு கேட்டா காது எனக்கு கொஞ்சம் கேட்காது. இதை வச்சுதான் நான் போவேன், புரியுதா? அவரே கொண்டு போய் விடுவார், அவரே கொண்டு போய் விடுவாரு, அவரே கொண்டு போய், புரியுதா? இப்ப இறைவனுக்கு நாம எல்லாரும் ஆண்டவனை கும்பிடுறோம். இறைவன் வந்து எந்த மொழியில பேசுவார்? தமிழ்நாட்டில் உள்ள இறைவன் தமிழ்ல பேசுவார், தெலுங்குல உள்ளவன் தெலுங்குல பேசுவார். இல்லை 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 இல்லை, ஆண்டவனுக்கு ஒரே ஒரு மொழி தான் தெரியும், அனைத்து மொழியும் தெரியாது, புரியுதா? இப்ப தமிழ்காரன் போய் தெலுங்குல போய் நான் தமிழ்நாட்டுல வந்திருக்கேன், இல்ல தமிழ்ல பேசிட்டு தான் பேச மாட்டார், பேச மாட்டார். அதே தமிழ் தெலுங்குக்காரன் வந்து இங்க வந்து கேட்டா Murugan கிட்ட நான் இங்க வந்து வந்திருக்கேன், நீ தெலுங்குல பேசுன்னு கேட்டா தெலுங்குல பேசுவாரா Murugan? பேச மாட்டார். இறைவனுக்கு ஒரே ஒரு மொழி தான், புரியுதா? வாழ்க வளர்க, அவ்வளவுதான், நல்லாரு, அவர்தான் முடிஞ்சு போச்சு, புரியுதா? அதுதான் ஆண்டவனுடைய அனுகிரகத்தினுடைய உருவாக்கப்பட்ட அந்த மொழி அது, புரியுதா? உண்மையிலே அது. மனிதன் வந்து ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும்னு சொல்றாங்க, சாதிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா அத சாதிக்கணுடைய தகுதியமும் எல்லாமும் அவங்க கிட்ட இருக்கு. ஆனா அதை சாதிக்கிறதுக்கு அவங்க பொறுப்பு ஏற்றுக்க முடியல. ஏன்? அவங்களுக்கு ஒரு நேரங்காலம் வரல. அப்படின்னு ஒரு நேரங்காலம் வந்துச்சுன்னா அந்த சாதனையை வந்து நாம பார்த்துக்கலாம், புரியுதா? நாம கண்டிப்பா நடக்கும், நாம நினைக்கிறது கண்டிப்பா ஆண்டவன் நிறைவேற்றுவார். அப்படி இல்லாமையா கேதார்நாத், உத்தரநாத், அயோத்தி இதெல்லாம் எல்லாம் எதுக்காக? மனிதன் வருவான், நம்மளை தரிசனத்துக்கு வருவான்னு சொல்றதுக்காகத்தான் வந்திருக்காங்க, புரியுதா? நாமளால போக வேலை வெட்டியெல்லாம் போகுது அப்படின்னு நமக்கு, புரியுதா? இங்க வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே குறை இருக்கு. குறை இல்லாம கோயிலுக்கு வரமாட்டாங்க. ஏதாவது ஒரு குறைய வச்சுட்டா வருவாங்க. ஒரு விளக்கு ஏத்துனா ஒரு குறை தீரும், 2 விளக்கு ஏத்துனா ஒரு குறை தீரும், 5 விளக்கு ஏத்துனா ஒரு குறை தீரும். நீ எத்தனை விளக்கு ஏத்துனாலும் உன் மனசு நல்ல மனசா இருந்தா கண்டிப்பா குறை தீரும். இங்க யாருக்காவது நல்ல மனசு உள்ளவங்க யாரா இருக்காங்களா? தொட்டு சொல்ல சொல்லுங்க, நெஞ்சில எனக்கு நல்ல மனசு அப்படின்னு தொட்டு சொல்ல சொல்லுங்க. இல்ல, அவங்க நெஞ்சு அவங்க தான் தொட முடியாது. ஏன்னு அவங்களுக்குன்னு ஒரு குறை இருக்கு. அந்த குறைய தீர்த்தாச்சா அவங்க மனசு நல்ல மனசா இருக்கும். அந்த குறைய தீர்க்கலன்னா அவங்க மனசு எப்படி நல்ல மனசா இருக்கும்?
புரியுதுங்களா? முதல்ல அவங்க குறைய தீர்க்கணும். அப்பதான் மனசு நல்ல மனசா இருக்கும். புரியுதா? நீ ஏன் கோயிலுக்கு வர்ற? கோயிலுக்கு வர வேணாம். காலையில எந்திரிச்சோன்ன, காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வீட்டுல தண்ணி எல்லாம் தெளிச்சிட்டு கோலத்தை போட்டுட்டு சாமியை கும்பிட்டு வேலைக்கு போகும்போது ஆத்தா கால அம்மா காலில் கும்பிட்டு போ, எல்லாம் சரியாயிடும். எல்லாம் சரியா. இப்ப எவனுமே கும்பிடுறது கிடையாது. ஆத்தாவும் கும்பிடுறது கிடையாது, அப்பனும் கும்பிடுறது கிடையாது. புரியுதா? அதை விட்டுருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 4 பேர்த்துக்கு அன்னதானம், அதாவது காசு கொடுக்க வேணாம், வெறும் இட்லி மட்டும், இட்லி ஏதாவது ஒண்ணு ஒரு 4 பேர்த்துக்கு 5 பேர்த்துக்கு டெய்லி காலையில ஒரு நேரம் கொடுத்தா போதும். அது மாதிரி ஒரு 9 நாளே கொடுத்துடுவாங்க. நீ கோயிலுக்கு வர தேவையில்லை, அவரே உன் பிரச்சனை தீர்த்து விட்டுருவாரு. புரியுதா? அவரே உன் பிரச்சனை தீர்த்து விட்டுருவாரு. ஒண்ணுமே செய்யாம அந்த கோயிலுக்கு கோயிலுக்கு வரணும்னா நம்ம கோயிலுக்கு வந்து என்னத்து கொடுக்குறாரு? புரியுதா? சில பேர் என்ன பண்றாங்க, மதம் மாறிடுறாங்க. ஏன் மதம் மாறுறாங்கன்னா கஷ்டம் அப்படின்றாங்க. எதனால கஷ்டம் வந்துச்சு? கஷ்டம் எதனால வந்துச்சு? வீட்டுல உக்காந்து தின்னா கஷ்டம் வரத்தான் செய்யும், கஷ்டம் வரத்தான் செய்யும். வேலைக்கு போற வீட்டுக்காரங்கிட்ட எல்லா துட்டும் நீ வாங்கினீங்கன்னா கஷ்டம் வராது. புரியுதா? டெய்லி தண்ணியை போட்டு வந்து அடிக்கிறாரு அப்படின்னு போய் சாமிகிட்ட கேட்டா சாமியை நான் போய் எப்ப தடுத்தா ஒண்ணு அது கூட கேட்டு வர்றாங்க, அது கூட கேட்டு வர்றாங்க. புரியுதா? அதுதான் இப்ப பக்தர்கள் தான் இருக்காங்க. பல்லு வலிக்கு வந்து நம்ம டாக்டர்கிட்ட போறோம். வாயிலாசி பல்லு வலிச்சுன்னா எந்த டாக்டர்கிட்ட போகும்? எந்த டாக்டர்கிட்ட போகும்? கிடையாது. நம்மளுக்கு அறிவினம் கொடுத்துருக்க ஆண்டவன், வலிவினம் கொடுத்துருக்க ஆண்டவன், நல்ல திறமை கொடுத்துருக்க ஆண்டவன், எல்லாமே கொடுத்த ஆண்டவன் வாயிலா ஜீவன்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கல. புரியுதா? ஏன்னு கேட்டீங்கன்னா உனக்கு பாதுகாக்கத்தான் மனிதனா நான் வளர்த்து வச்சிருக்கேன், உனக்கு பாதுகாக்கத்தான் மனிதனா வளர்த்து வச்சிருக்கேன். அதனால மனிதன் தான் வாயிலா ஜீவன்களை பார்க்கணும். புரியுதா? பார்க்கணும் இல்லையா? இப்ப நாமெல்லாம் மனசு பார்த்தா என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா இதை இதை எப்படி பண்ணணுமோ அப்படித்தான் பண்ணணும். அதுதான் சிறந்த மொழியாகும். புரியுதா? அந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம வருங்கால பிள்ளைகள் நல்லா இருக்கும், பேர பேத்திகள் நல்லா இருக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரி என்ன விட்டு அதை விட்டுட்டு நாமெல்லாம் என்னென்னமோ பண்றோம். புரியுதா?
கண்ணுக்குட்டி பெரிய கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி போய் தள்ளமா.
இந்துக்களுக்கு சிறந்தது ஆன்மீக தொண்டு, ஆன்மீகம். இந்துக்களுக்கு ஆன்மீகம் ஒரு சிறந்த இது. அந்த ஆன்மீகத்தை கடைபிடிச்சா ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு, அவங்க கஷ்டங்களை தொடர்ச்சி வாழ்க்கையில தொடர்ந்து போறதுக்கு எல்லாம் சிறந்த மொழியாக ஆகும். இப்ப யாரும் அதை கடைப்பிடிக்கிறது கிடையாது, புரியுதா? யாருமே அதை கடைப்பிடிக்கிறது கிடையாது. அந்த மாதிரி இப்ப இந்த உலகம் இப்ப நடந்துக்கு இருக்குது. இனி அடுத்த உலகம் எப்படியோ, இனி அடுத்த முறை எப்படியோ அப்படின்னு சிந்திச்சு சிந்திச்சு செயல்புரியக்கூடிய தன்மங்கள் நம்ம நடந்துக்கு இருக்குது, புரியுதுங்களா? என்கிட்ட பேட்டி கேட்டீங்க, நான் பேட்டியெல்லாம் தெளிவா சொல்றதுக்கு அழகான சந்தர்ப்பங்களா இருக்கு. ஆனா அந்த சந்தர்ப்பங்களை நான் பயன்படுத்த என்னால முடியும், கண்டிப்பா முடியும். ஆனா இந்த மாதிரி சிக்கட்டான சூழ்நிலை சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்த முடியாம நினைக்கிறேன், புரியுதுங்களா? என்ன ராஜா? இப்ப நான் Murugan ஐ பத்தி பேச போறேன். நானு இத்தனை பேர் Murugan பத்தி வர்றீங்க இல்ல, Murugan உக்கு தானே எல்லாம் விளக்கேற்றி வைக்கிறீங்க. சரவண பவா அப்படின்ற 6 எழுத்து இருக்குது. அந்த 6 எழுத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு. அந்த 6 எழுத்துக்கும் ஒரு விளக்கம் எங்கெங்க இருக்குது அப்படின்னு யார்ட்டையாவது அந்த உள்ள வேலை பார்க்குறவங்க கேட்டு பாருங்க. ஏன் இது எல்லாம் சொல்றாங்க சரவண பவான்னு சொல்லி, நானும் சொல்றேன் சரவண பவா. அது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் என்னால சொல்ல முடியாது அப்படின்னு அப்படித்தான் சொல்லுவாங்க. இல்லைன்னு கிடையாது, இருக்கு. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு விளக்கம் இருக்கு. அதுதான் 6 படை கொண்டது சரவண பவா. இந்த 6 படை கொண்ட சரவண பவா எங்கெங்க இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்கும் நம்ம கண்டுபிடிச்சு நம்ம செயல்படக்கூடிய தன்மை வேணும், புரியுதா? எல்லாரும் இந்த 6 படைக்கு போறது கிடையாது, போறது கிடையாது. ஏதாவது ஒரு படம் போயிட்டு 2 படம் போயிட்டு நம்ம வந்து வீட்டுல உக்காந்துக்கிறோம். 6 படையை என்னைக்கு போய் தரிசனம் பண்றான ஒரு பக்தன், அவனுக்குத்தான் முருகப்பெருமானுடைய முழு அருள் அவனுக்கு கிடைக்கும், புரியுதா? அதுதான் சரவண பவா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, புரியுதா? இப்ப வந்து தரகாசுரன் Murugan வாதம் செஞ்ச இடம் எது? Murugan வாதம் செஞ்ச இடம் எது? Murugan ஐ தாரகாசுரனை அழித்த இடம் எது? நிம்மதியாக இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு யாருக்கு தெரியாது, புரியுதா? முதல்ல வாகம் செஞ்ச இடம் வந்து திருச்செந்தூர். ஆனா அழிச்ச இடம் வந்து இந்த இடம்.
தாரகாசுரனை அழிச்சது இங்க கந்தசாமி, Thiruporur கந்தசாமி இதே இடத்துலதான் தாரகாசுரனை அழிச்சது கொண்டது. புரியுதா? இங்க கொண்டுட்டு தான் போய் திருத்தணியில போய் தனிமையில இருக்கிறார். ஆமா, இங்க கொண்டுட்டு அங்க போய் தனிமையில இருக்கிறார். ஆமா, திருத்தணிகை, திருத்தணிகை சொல்லி தனிமையில இருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் தாரகாசுரனை விரட்டி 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 போனதுன்னா 6 படைகளை கொண்டது. புரியுதா? 6 படைகளை கொண்டது. ரொம்ப ஃபேமஸான ஒரு Thiruporur. Thiruporur வந்து இந்த 6 படைகளை விட ரொம்ப ஃபேமஸான இடம் இது. ஆமா ஆமா, ஒரு சக்தி வாய்ந்த ஊர் இது, மிகவும் சக்தி வாய்ந்த ஊர். இதுக்கு விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா வன்னி மரம் தான். ஆமா, இதுக்கு விளக்கம் வந்து வன்னி மரம் தான். அந்த வன்னி மரம் எத்தனையோ ஆண்டுகளாக இருக்குது. இன்னைக்கு படமும் இல்லை, அதுக்கு இது கிடையாது. இந்த பாருங்க, அது அது ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா பக்கத்துல ஒண்ணு வளரும். இந்த வளர்ந்துட்டு வருது பாருங்க. ஆமா, அந்த வன்னி மரத்துக்கு அழிவே கிடையாது, அழிவே கிடையாது. நீங்க முருகப்பெருமான கும்பிடுறதை விட அந்த வன்னி மரத்தை கும்பிட்டாவே போதும். அதுக்குத்தான் பவர் ஜாஸ்தி. புரியுதா? அதுக்குத்தான் பவர் ஜாஸ்தி. அந்த வன்னி மரத்தை யாரும் கும்பிடுறது கிடையாது. என்ன தினந்தோறும் பார்த்துட்டே போகணுன்றதுக்காக அந்த வன்னி மரம் பக்கத்திலே இன்னொன்னு வளரும். ஒண்ணு பட்டுக்கிட்டே இருக்கும், இன்னொன்னு வளர்ந்துகிட்டே இருக்கும். அது வாழையடி வாழையா வாடியடி வாழையா அது வாடு பட்டுக்கிட்டே இருக்கும். புரியுதா? Murugan உம் ஒண்ணுதான், வன்னி மரமும் ஒண்ணுதான். புரியுதா? Murugan உம் ஒண்ணுதான், வன்னி மரமும் ஒண்ணுதான். எத்தனை பேர் இல்லை இன்னைக்கு. நாளைக்கு வந்து வைகாசி விசாலம் சொல்லுவாங்க. வைகாசி விசாலம்னா முருகப்பெருமானுக்கு ஒரு உகந்தையான நேரம், உகந்தையான நாள்.
அப்படி இல்லை, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நாளைக்கு அருமையான நாள். ஆமா, இந்த வைகாசி விசாலத்தை நாம சிறப்புடன் Murugan உக்கு தரிசனம் பண்ணா எல்லா செல்வங்களையும் நாம பெறலாம். எல்லா துன்ப துன்பங்களையும் விட்டு முருகப்பெருமானுடைய அருள் நம்ம பெறலாம், கண்டிப்பா பெறலாம். ஆமா, அந்த அளவுக்கு அந்த வைகாசி விசாலம் என்ற ஒரு எழுத்துக்கு உண்டு, கண்டிப்பா உண்டு. புரியுமா? இன்னைக்கு வர்றாங்க, இன்னைக்கு வர்றவங்க நாளைக்கு வர்றாங்களா இல்லையோ அது சொல்ல முடியாது. அதான் Murugan உக்கு தான் தெரியும். ஆமா, இன்னைக்கு வச்சு விளக்கு போச்சுன்னா நாளைக்கு போலாம்னா நேத்தா விளக்கு வச்சுட்டு வந்துட்டோம்ல, அப்புறம் இன்னைக்கு என்ன போறது அப்படின்னுவாங்க. புரியுதா? இன்னைக்கு என்ன பண்ண? அதனால இந்துக்கள் வந்து தினந்தோறும் மறக்காம காலையில குளிச்சுட்டு 3 பட்டை அடிச்சிட்டு முன் கோலம் போட்டுட்டு இறைவனை நினைச்சு அவங்க திருப்தியோட குடும்பத்தை நடத்தினால் அவங்க வாழ்க்கையில எவ்வளவோ நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. கண்டிப்பா இருக்கு. ஆமா ஆமா. ஓம் நமச்சிவாய சிவாய நம. ஓம் நமச்சிவாய சிவாய நம. இப்ப நாம எல்லாம் நாமளுக்கெல்லாம் வந்து நாம என்னென்னமோ நினைக்கிறோம், என்னென்னமோ நடக்கிறோம், என்னென்னமோ செய்யறோம். இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் செய்யக்கூடாது ஒரு விதிமுறை இருக்குது. அதை யாரும் நம்ம மாற்ற முடியாது. ஓம் நமச்சிவாய சிவாய நம. ஓம் நந்தீஸ்வராய சிவாய நம. ஓம் நமச்சிவாய சிவாய நம. ஓம் நமச்சிவாய சிவாய நம. நான் பேருனா ஓம் நமச்சிவாய சிவாய நம. ஓம் நந்தீஸ்வராய சிவாய நம. ஓம் நமச்சிவாய சிவாய நம. பேத்தி போடும்.